431 எபேசு திருச்சங்கம் கூடுச்சு. வத்திக்கான் திருச்சங்கம் சொல்கிறோமா, முதல் திருச்சங்கம், ரெண்டாவது திருச்சங்கம். அதுபோல் எபேசு திருச்சங்கம் 431 எல்லாம் கூட்டமாக கூடி வந்து என்ன சொல்கிறாங்க? அன்னை மரியாள் இறைவனின் தாய் அப்படின்னு அறிவிக்கிறாங்க. Praise the Lord, praise the Lord. 431 இது நடக்குது. பிறகு என்ன நடக்கிறதுனா, மன்றாட்டு மாலை உருவான அதிலிருந்து தான் அந்த மன்றாட்டு மாலை, ஜெபமாலைக்கு பிறகு மன்றாட்டு மாலை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக. இப்போது எப்படி நம்ம பூ உடனடியாக ஒரு முழம் ரெண்டு முழம் டக்குன்னு நம்ம கோத்துற மாட்டோம்ல. ஆரம்பிக்கிறப்போ 1 2 தான் வச்சு கட்டினே இருப்போம். ஒரு மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா 2 முழம் 3 முழம் ஆயிடும். அதுபோல் அன்னை மரியாளுடைய மன்றாட்டு மாலைகள் எப்படி உருவாச்சு அப்படின்னா, லொரெட்டோ அப்படின்ற ஒரு இடத்துல இருந்து தான் இந்த மன்றாட்டு மாலைகள் டைட்டில்ஸ். இப்போ அரசியல் பேனர்லாம் பார்ப்போம் இல்லை, வாழும் வள்ளுவரே அப்படின்னுவான், வள்ளலே, இதெல்லாம் என்னது? அவங்களுக்கு கொடுக்கப்படுகிற அடைமொழிகள், அப்படி தானே? அதுபோல் மாதாவுக்கு எபேசு திருச்சங்கம் என்ன கொடுத்துச்சு அடைமொழி? அன்னை மரியாள் இறைவனின் தாய் சொன்னுச்சா? அப்போ அதிலிருந்து பார்க்குறோம் நிறைய சிறப்பு பெயர்களை மாதாவுக்கு இந்த திருச்சபை கொடுத்து மகிழ்கிறது. இந்த மன்றாட்டு மாலை இருக்குது இல்லையா, என்ன சொல்கிறாங்கன்னா ஸ்ட்ரீட்ஸ் ப்ரேயர் அப்படின்றான். தெருவில் சொல்கிற ஜெபமா. சாங்சுரி ப்ரேயர் அப்படின்றத விட இது ஸ்ட்ரீட்ஸ் ப்ரேயர் அப்படின்னா, நம்ம தாத்தா பாட்டி இருந்தாங்க இல்லையா, அவங்க யாரும் டாக்டரேட் ஒன்றும் படிக்கல, ஆனால் அவங்களுக்கு மன்றாட்டு மாலை தெரியும் வீட்டில். தெரியுமா தெரியாதா? புனித மரியாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் அப்படி ராகமாக பாடுவாங்க அம்மா பாட்டிலாம். ஆனால் அவங்க எந்த படிப்பும் படிக்கலை. அப்படின்னா பார்த்துங்க, இந்த மன்றாட்டு மாலை எளிமையானவுடைய ஜபம். பிரைசலோ, ரொம்ப எளிமையானவுடைய ஜபம். பெரிய பெரிய ஸ்காலர்ஸ்லாம் இல்லை இல்லை, ரொம்ப எளிமையானவுடைய ஜபம். பிறகு ஐந்தாம் பயஸ், திருத்தந்தை ஐந்தாம் பயஸ் 1571 சில சிறப்பு பெயர்களெல்லாம் அவர் சேர்க்கிறார். 1601 சிக்ஸ்தூஸ் என்கிற திருத்தந்தை இன்னும் சில சிறப்பு பெயர்களை சேர்க்கிறார். 1814 திருத்தந்தை பயஸ் ஏழாவது Pius Queen of all saints அப்படின்ற ஒரு சிறப்பு பெயரை கொடுக்கிறார். குயின் ஆஃப் ஆல் செயின்ட்ஸ் அப்படின்னு அர்த்தம் இருக்குதா? மன்றாட்டு மாலையில் இருக்குதா? எப்படி சொல்லுங்க தாமஸ், சொல்லுங்க. அனைத்து புனிதர்களின் அரசியே அப்படின்னு யார் சொன்னது? திருத்தந்தை ஏழாம் பயஸ் அப்படின்னு சொல்றார். 1854 Queen conceived without original sin.
ராக்கினியே, மாசுமருவற்ற ராக்கினியே, ஜென்ம பாவம் இல்லாமல் உற்பவித்த ராக்கினியே. யார் சொன்னது? பயஸ் 9ஆம் பயஸ் சொல்றார். இப்படி திருத்தந்தைகள்லாம் என்ன பண்றாங்கன்னா, இந்த அம்மாவை அவ்வளோ புகழறாங்க, இந்த அம்மாவை மேலே அவ்வளோ நம்பிக்கை வைக்கிறாங்க. இந்த மாதா மேலே எப்படி ஒரு திருத்தந்தை ஆயிட்டா அவங்களுடைய நம்பிக்கையில யார் மேலே இருக்கணும்? தன்னை விட ஒரு பெரிய சக்தி மேலே வைக்கணும் இல்லையா? அப்போ தன்னை விட ஒரு பெரிய சக்தி, இந்த திருச்சபை வழி நடத்தக்கூடிய சக்தி யாருக்கு இருக்குதுன்னா மாதாவுக்கு இருக்குது நம்பினாங்க. அதனால தான் திருச்சபையை மாதாவுடைய மாசற்ற இதயத்துக்கு எல்லா திருத்தந்தைகளும் அர்ப்பணிப்பதை பார்க்குறோம். 1951 குயின் அசியூம்டு இன்டு ஹெவன் அப்படின்னு சொல்கிறோம், விண்ணக அரசியே அப்படின்னு திருத்தந்தை 12ஆம் பயஸ் அவர் சொல்கிறார். 1903 பயஸ் 10th அவர் என்ன சொல்றாரு? மதர் ஆஃப் குட் கவுன்சில் அப்படின்றாரு, நல்ல ஆலோசனை மாதாவே அப்படின்றாரு. ஏன் நல்ல ஆலோசனை மாதா? வந்தவங்களாம் எதனா சொல்லணுன்றதுக்காக சொல்றாங்களா? இல்லை. திருத்தந்தை பயஸ் 10ஆம் பத்திநாதர் அவர் ஆட்சி காலத்தில் என்ன பண்ணாங்கன்னா, இந்த கவர்மெண்ட் இருக்குது இல்லையா, இந்த மதத்தையும் இந்த அரசையும் தனித்தனியாக பிரிச்சிடலாம் அப்படின்றதுக்காக பள்ளிக்கூடங்களில் ஜெபம் சொல்லக்கூடாது, புரியுதா? அந்த மாதிரி ஒரு பொது இடங்களில், அது இப்போ இங்கேயாவது பரவாயில்ல, செக்குலர் நாடு என்று சொல்கிறோம். மேலை நாடுகள் எல்லாமே என்ன நாடுகள்? அது எல்லாமே எல்லாம் கிறிஸ்தவ நாடுகள். அங்கேயே ஒரு ஆபத்து வந்தது, ஒரு எதிர்ப்பு வந்தது, இந்த மத உணர்வுகள் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இதை வேற இருக்க வேண்டும் என்று கவர்மெண்ட் அரசு துடிக்கிற பொழுது அந்த சூழலில் திருத்தந்தை 10ஆம் பத்திநாதர் நல்ல ஆலோசனை மாதாவே அப்படின்னு அவர் இந்த திருச்சபையை பாதுகாக்கணுன்றதுக்காக மாதாவை இப்படி புகழறார். திருத்தந்தை 11ஆம் திருத்தந்தை குயின் ஆஃப் பீஸ், அமைதியின் அரசியே என்கிற பட்டத்தை சொல்கிறார். 1980 மதர் ஆஃப் சர்ச் அப்படின்னு திருத்தந்தை 2ஆம் ஜான் பால் சொல்றார். ஏன் அப்படின்னா அப்போ திருச்சபை ரொம்ப நிறைய மாற்றங்களுக்கு உட்பட்டது. திருத்தந்தை 2ஆம் ஜான் பால் காலத்தில் தான் நிறைய மாற்றங்கள் உட்படுது. அவர் இந்த மாதாவுடைய பிரியர், மாதாவுடைய பக்தர், மேரியன் போப் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய குரலில் திருத்தந்தை 2ஆம் ஜான் பால் முக்கியமானவர். மேரியன் போப் அப்படின்னா உடனடியாக மரியாவின் திருத்தந்தையர்கள் அப்படின்னு சொன்னால் உடனடியாக யாருன்னு சொல்லணும்? புனித 2ஆம் ஜான் பால். உடனடியாக டக்குன்னு சொல்லணும். அவர் எங்கே போனாலும் எந்த நாட்டுக்கு போனாலும் அங்கே இறங்கி மண்ணை முத்தமிடுவார். அவரை சுடுகிற பொழுது கூட இப்படி ஒருத்தர் சுட்டுறார் இல்லையா, திருத்தந்தையை சொல்கிறாங்க. அவர் வலி தாங்க முடியாமல் சாய்வதை ஒரு ஃபோட்டோகிராஃபர் படமெடுத்து, இப்போல்லாம் நமக்கு மொபைலில், ஆண்ட்ராய்டு மொபைலில் பார்க்குறோம். அப்போது அந்த நெகட்டிவ் ஃபில்ம் இருக்குது இல்லையா, அதை கொண்டு போய் கழுவணும். அதை கழுவுகிற பொழுது அவருக்கு ஆச்சரியம் வருகிறது. மாதா அவரை தாங்கி பிடிப்பது போல அந்த புகைப்படம் விழுகிறது. Praise the Lord, praise the Lord. அப்போது இந்த திருத்தந்தை இரண்டாம் ஜான் பால் தான் திருச்சபையின் தாயே என்று சொல்லுகிறார். பிறகு நம்முடைய திருத்தந்தை போப் பிரான்சிஸ் 3 சிறப்பு அடைமொழிகளை சேர்க்கிறார். Mother of mercy, mother of hope, solace of refuge என்று 3 சிறப்பு அடைமொழிகளை திருத்தந்தை பிரான்சிஸ் சேர்க்கிறார். கடைசியா திருத்தந்தை 13ஆம் லியோ, அவர் தான் மேரியன் போப்புகளில் ரொம்ப உச்சத்தை தொட்டவர். லியோ the great அப்படின்னு சொல்கிற திருத்தந்தை என்ன பண்ணுறாரு, ஏறக்குறைய 13 மடல்களை, சுற்று மடல்களை ரோசரி பற்றி, ஜெபமாலை பற்றி எழுதுகிறார். ஜெபமாலை குடும்பங்களில் ஜெபிக்கணும்னு சொல்கிறார். அது மட்டுமல்ல, ஜெபமாலை முடிவில் நீங்கள் கண்டிப்பாக என்ன பண்ணணுமா? ஜெபமாலை முடிவில் என்ன பண்ணணும்? மன்றாட்டு மாலையை சொல்லணும். Praise the Lord, praise the Lord. ஜெபமாலை முடிவில் கண்டிப்பாக மன்றாட்டு மாலையை சொல்லணும். லெப்பான்டோ என்கிற ஒரு இடத்துல மிகப்பெரிய ஒரு குழப்பம் வருகிறது, ஒரு போர் மூழ்கிறது. அந்த போரிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்பதற்காக திருத்தந்தை லியோ திருச்சபையை மாதாவுடைய இதயத்திற்கு ஒப்பு கொடுக்கிறார். அப்போது அந்த போரில் வெற்றி பெறுகிறார்கள். அந்த போரிலிருந்து, அந்த டைம்லேருந்து திருத்தந்தை பிரகடனம் செய்கிறார், எல்லா இல்லங்களிலும் எல்லா குடும்பங்களிலும் நீங்கள் ஜெபமாலைக்கு பிறகு என்ன பண்ணணும்? மன்றாட்டு மாலையை ஜெபிக்க வேண்டும் என்று சொல்கிறார். இன்றைக்கு ஒரு முன்னுரையாக இதை நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். நாளை தினத்திலிருந்து ஒவ்வொரு மன்றாட்டு மாலைக்குமான ஒரு விளக்கங்களை சொல்ல நான் ஆசைப்படுகிறேன். பிரியமானவர்களே, அன்னை மரியாள் இறைவனின் தாய் அப்படின்னா அவர் எனக்கும் உங்களுக்கும் கூட இறைவனின் தாய். அவரிடத்தில் பரிந்து பேசுகிறவர்கள் நாம் கேட்கிற பொழுது இல்லை என்று சொல்லுவது கிடையாது. அந்த பாடல் கூட சொல்கிறது இல்லையா, சாதா சகாய மாதா, சாதா சகாயம் செய்யும் மாதா, தினந்தோறும் யாரும் வேண்டினாலும் இல்லை என்னாத மாதா. யாரு கேட்டாலும் இல்லைன்னு சொல்லவே மாட்டாங்களாம். புனித பெர்னார்ட் அவர் எழுதின ஜெபம் மிகவும் இரக்கமுள்ள தாய், இதோ உமது அடைக்கலமாக. அந்த ஜெபத்தில் அவர் சொல்றாரு, யாரும் ஒருவரும் கைவிடப்பட்டதாக இந்த உலகில் நாங்கள் சொல்ல அப்படின்னு சொல்றாரு புனித பெர்னார்ட். Praise the Lord, praise the Lord. மரியே வாழ்க, மரியே வாழ்க.